வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. ரூமியின் வைரங்கள் தொடர் காணொளியில் இன்று ஐந்தாம் நாள். ரமீஸ் பிலாலி மொழிபெயர்த்திருக்கும் ரூமியின் வைரங்கள் சூஃபி கவிதைகளிலிருந்து தினமும் சில கவிதைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சீர்மை பதிப்பகம் இந்த புத்தகத்தை வெளியீடு செய்திருக்கின்றார்கள். நான் வாசித்த ரூமியின் கவிதைகளில் எனக்கு என்னவாக அது புரிந்தது என்பதனை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். நீங்களும் தொடர்ந்து இந்த காணொலியை கேட்டு உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நாங்கள் உங்களுக்கு எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய ரூமியின் வைரங்களுக்கு செல்வதற்கு முன்பாக வழக்கமான ஒரு விளம்பர இடைவேளை. உங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்குவதற்கு நீங்கள் நமது ButhagaSiragugal புத்தக கடையை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் தேடும், உங்களை தேடும் புத்தகங்களை நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நாம் வாசித்ததையொட்டி, நாம் வாசித்த பிறகு அல்லது வாசித்துக் கொண்டிருக்கும் போது அதையொட்டிய ஒரு கலந்துரையாடலையும் நாம் ஏற்பாடு செய்து நடத்தி வருகின்றோம். நீங்களும் அதில் பங்கெடுக்கலாம். சரி, அவ்வளவுதாங்க அந்த விளம்பரம். இப்போது இன்றைய ஐந்தாம் நாளின் ரூமியின் வைரங்களுக்கு நாம் செல்லவிருக்கின்றோம். ரூமி பாரசீக கவிஞர், பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மகா கவி. சமய போதகராக இருந்து பின் இறை காதலை புரிந்து அறிந்து தெளிந்து கவிதைகள் வழியாக இவ்வுலகத்திற்கு இறை காதலை சொல்லிச் சென்ற மாபெரும் கவிஞர், மகா கவி. கவிஞர்கள் ஞானியாக அமைவதும், ஞானிகள் கவிதையாக கவிஞராக இருந்து கவிதைகள் புனைவதும் அவ்வளவு லேசுப்பட்ட காரியமல்ல. தாங்கள் சொல்ல நினைக்கும் தத்துவங்களை கவிதைகள் மூலமாக நமக்கு அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில் மகாகவி ரூமியின் ஒவ்வொரு கவிதையும் நம்மை ஆழ்ந்து யோசிக்க வைக்கிறது. பிரபஞ்சத்தை குறித்து எல்லோரும் பேசிக்கிட்டு தான் இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியை எப்படி நம்ம பயன்படுத்துறது, இந்த பிரபஞ்சத்தை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பயிற்சி புத்தகங்கள் வாசிக்கிட்டு இருக்கோம், எவ்வளவோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மகா கவிஞன், பாரசீக மகா கவிஞன் ஞானி ரூமி தன்னுடைய ஒவ்வொரு கவிதையிலுமே இந்த பிரபஞ்சத்தையொட்டி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காரு. அந்த வகையில இப்படியாக ஒரு கவிதை இருக்கு. சும்மா சும்மா நம்மை நாமே நச்சரிச்சுக்கிட்டு இருப்போம், கவனிச்சிங்களா? மற்றவங்க நம்மளை நச்சரிக்கிறது ஒரு பக்கத்து இருக்கட்டும், அந்த தொல்லை எப்பயும் விடாது. ஆனா நாமே பல நேரங்களில் நம்மை நச்சரித்து கொண்டே இருக்கின்றோம். ஐயோ இப்படி நடந்துருச்சு நமக்கு, ஐயோ அவன் அப்படி செஞ்சுட்டான், ஐயோ எனக்கு இது நடந்திருக்கவே கூடாது, ஐயோ எனக்கு நேரம் நல்லா இல்லை, இப்படி எத்தனை ஐயோ குய்யோ முய்யோன்னு வந்துகிட்டே இருக்கு இல்லையா? இதையொட்டிய மனநிலை கொண்ட மனிதனுக்காகவே மகாகவி ஒரு கவிதையை சொல்லி சென்றார்.
சிறு பிள்ளை போல் சிணுங்குவதை நிறுத்து, சிறு பிள்ளை போல் சிணுங்குவதை நிறுத்து, பரவசத்தில் இயங்கும் பிரபஞ்சம் நீ. சிறு பிள்ளை போல் சிணுங்குவதை நிறுத்து, பரவசத்தில் இயங்கும் பிரபஞ்சம் நீ. ஆக நாம் தான் இந்த முழு பிரபஞ்சத்தை அடக்கி வைத்திருக்கின்றோம். நம் உள்ளுக்குள்ளே பிரபஞ்சமாக நாமே இருக்கின்றோம். இந்த அல்ப காரியங்களுக்காக, சில்லறை சிந்தனைகளுக்காக நாம் சினுங்கி அழுந்து நம்மை நாமே வருத்தி நம்மை நாமே திட்டி இருக்க வேண்டாமே என்பதற்காகவே இப்படியான ஒரு கவிதை. எப்பெல்லாம் உங்களுக்கு உங்களை குறைத்து மதிப்பிட உங்களுக்கே தோணுதோ அப்போ இதை சொல்லிக்கங்க. ச்சே, என்னடா இது, நான் இந்த பிரபஞ்சத்தின், இந்த பரவச பிரபஞ்சத்தின் நானும் ஒருத்தனா தான் இருக்கேன், எனக்கு இதெல்லாம் சாதாரண காரியம், இதை இதை நான் பொருட்படுத்த போவதில்லை அப்படின்னு சொல்லி பழகுங்களேன். அடுத்ததாக, நம்ம எல்லோருமே காயப்பட்டிருக்கோம். கவிஞர்கள் காயப்பட்ட மனிதருக்காக எப்பவும் பாடிக்கிட்டே, பேசிக்கிட்டே, எழுதிக்கிட்டே, சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கவிஞனை போல நம்முடைய வலியை புரிந்த, நம்முடைய கண்ணீரை புரிந்த, நம்முடைய துக்கத்தை அறிந்த ஒரு நபர் இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. நம்ம கூடயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளால கூட நம்முடைய வலியை, நம்முடைய வேதனையை அவ்வளவு எளிதாக புரிந்துக்க முடியாது. ஆனால் நான் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற ஒரு நபர், எழுதக்கூடிய ஒரு நபர், அதிலும் குறிப்பாக கவிஞராக இருக்கக்கூடிய ஒரு நபர், அதிலும் குறிப்பாக ரூமி மாதிரியான ரூபி மாதிரியாக இருக்கக்கூடிய கவிஞர்கள் நமக்காக ஒரு கவிதையை சொல்லி போறாங்க. அந்த கவிதை இப்படியாக கேட்குது: காயம்தான் ஒளி உன்னுள் நுழையும் வாசல். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இந்த காயம் என்னவாக இருக்கு, யார் மூலமாக அந்த காயம் நமக்கு வந்திருக்கு, எவ்வளவு வலிக்குது அப்படின்னே நம்ம பார்த்துக்கிட்டு இல்லாம, இந்த காயம் இருக்கு இல்லையா, எந்த வகையில் நமக்கு ஏற்பட்டிருந்தாலும் கூட இந்த அகக்காயம், இந்த அகக்காயம் என்னவாக இருக்குன்னா, வெளியிலிருந்த ஒளியை, வெளியிலிருந்து ஞானத்தை நமக்கு உள்ள கொண்டு போறதுக்கான ஒரு வழியாக அது அமையுதுன்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க. இந்த வலியை நம்ம இத்தனை நாள் ஒரு வேதனையாக பார்த்துருக்கோம். ஆனா அது ஒரு குருவாக மாறுது நமக்கு, அது ஒரு வாசலாக மாறுது. அந்த வலியின் வேதனை எந்த கதவை திறந்து விடுதுன்னா, வெளியிலிருந்து ஒரு சிந்தனையை, ஒரு ஞானத்தை, ஒரு அனுபவத்தை நமக்கு அதை உள் செலுத்துதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக காயம்தான் ஒளி உன்னுள் நுழையும் வாசல் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, இதுவரையில் நமக்கு ஏற்பட்ட இந்த மனக்காயங்களை வெறும் காயங்களாக பார்க்காமல் ஒரு படிப்பினையாக, அதிலிருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம், என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், நமக்கு புத்தி வந்ததா இல்லையான்னு இந்த ஒரு கவிதையின் மூலமாக திரும்ப திரும்ப நம்மை நாமே கேட்டுக்கொள்ளலாம். நாம் இந்த உலகத்தை விட்டு போக போகின்றோம். எல்லோரும் ஒரு நாள் போக தான் போகின்றோம். நாம் எதை விட்டுவிட்டு போக போகிறோம், என்னத்தை என்னோட அடுத்த சந்ததிக்கு, என்னுடைய குடும்பத்துக்கு என்னத்தை கொடுத்துட்டு போறோம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இந்த கவி கவிதைக்கு நான் விளக்கம் கொடுக்க மாட்டேன். அந்த கவிதையை மட்டும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது உங்களுக்கு என்னவாக ஒரு எண்ண ஓட்டத்தை கொடுக்குது அப்படின்றத வாய்ப்புள்ளவங்க உங்களுடைய கருத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மறுக்கின்ற ரோஜா தன்னை திறந்து வீழ்கிறது. மறுக்கின்ற ரோஜா தன்னை திறந்து வீழ்கிறது நறுமணம் தூவி. ஒவ்வொரு வீட்டிற்கும் சாளரம் ஆவாய் நீ. ஒவ்வொரு வீட்டிற்கும் சாளரம் ஆவாய் நீ. ஒவ்வொரு களத்திலும் ரோஜா தோட்டம் ஆவாய் நீயே. ஒவ்வொரு களத்திலும் ரோஜா தோட்டம் ஆவாய் நீயே. மறுக்கின்ற ரோஜா தன்னை திறந்து வீழ்கிறது நறுமணம் தூவி. ஒவ்வொரு வீட்டிற்கும் சாளரம் ஆவாய் நீ. ஒவ்வொரு களத்திலும் ரோஜா தோட்டம் ஆவாய் நீ. எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கவிதை. என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு, என்னுடைய அடுத்த சந்ததிக்கு நான் என்ன விட்டு விட்டுட்டு போக போகிறேன், என்ன கொடுத்துட்டு போக போகிறேன், நான் அழுதுகிட்டே விடைபெற போகிறேன் அப்படின்னு எனக்கு நானே கேட்டுக்கிறேன், எனக்கு நானே சொல்லிக்கிற ஒரு கவிதையாக நான் இதை பார்க்குறேன். அதனால தான் இதை டக்குன்னு நான் இப்படி தான் யோசிக்கிறேன், இப்படி தான் நினைக்கிறேன்னு உங்ககிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு முடியல. நீங்கள் இந்த கவிதை கேட்டீங்க இல்லையா, இது என்னவாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லுங்களேன். மௌனம் இறைவனின் தாய்மொழி அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சது தான். இன்னும் சொல்லப்போனால் எழுதிய வார்த்தைகளுக்கு இடையே தாங்க கவிதை ஒளிஞ்சிருக்கு, மறைஞ்சிருக்கு, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பெரும்பாலான கவிஞர்கள் சொல்லுவாங்க. என்ன சார் இந்த கவிதை எனக்கு புரியலையேன்னு. இல்லைப்பா, நீ வாசித்த கவிதையில் நீ வாசிக்காத ஒரு இடத்துல தான் அந்த கவிதை இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க தானே. அந்த மாதிரி ரூமி ஒரு இடத்துல நமக்கு நினைவுபடுத்துறாரு. வார்த்தைகளை பயன்படுத்தாத குரல் ஒன்று உள்ளது, செவி கொடு. வார்த்தைகளை பயன்படுத்தாத என்ன இருக்கா? வார்த்தைகளை பயன்படுத்தாத குரல் ஒன்று உள்ளது, செவி கொடு. பேசவே முடியாத வார்த்தைகளை பயன்படுத்தாத குரல் ஒன்று இருக்கான். அந்த குரலுக்கு நம்ம செவி கொடுக்கணும். அந்த குரல் எங்கிருந்து ஒலிக்க போகுது, எதற்காக ஒலிக்க போகுது, ஏன் நமக்கு அந்த குரல் கேட்கணும் அப்படின்னு நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டியதாக இருக்கு. இந்த இரைச்சல்களை தாண்டி ஒரு அமைதியை நோக்கி நம்ம போகணும். அந்த அமைதியில் நம்ம இருக்கும்போது தான் நம்மை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கு இன்னொரு உதாரணம் இருக்குது. பகல் நேரத்தில் நமக்கு கேட்காத எந்த சத்தமும், நமக்கு கொடுக்காத எந்த பயமும் இரவு நேரத்தில், நீங்கள் பகலில் எங்கே உட்காந்துருந்தீங்களோ அங்கேயே நீங்கள் உட்காந்துருங்களேன், இரவு நேரத்தில் பாருங்களேன், உங்களை அறியாமல் ஒரு பயம் பயம் ஏற்படும். பல சத்தங்கள் உங்களுக்கு கேட்கும். பகலில் கேட்காத கேட்ட சத்தமாக இருக்கும், கேட்காத சத்தமாகவும் இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு ஒரு மாதிரி பயத்தை கொடுக்கும். ஏன் பகலில் அந்த சத்தம் கேட்கல? யோசிச்சு பாருங்க. வார்த்தைகளை பயன்படுத்தாத குரல் ஒன்று உள்ளது, செவிக்கொடு. சரி, ரூமியின் வைரங்களில் இதுவரையில் சில கவிதைகள் குறித்து தெரிந்து கொண்டோம். நாளை மேலும் சில கவிதைகள் குறித்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த புத்தகத்தை வாங்குவதற்கு நமது ButhagaSiragugal புத்தக கடையை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வேளையில் உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நான் தயாஜி. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை மற்ற ரூமியின் வைரங்களோடு நாம சந்திக்கலாம்.